அரசாளும் நாயகியின் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களில் பத்தாவது சக்தி பீடமான அட்டகாஸ் புல்லாரா சக்தி பீடத்தை பற்றி இன்னைக்கு காணப்போகிறோம். தேவியின் கீழ் உதடு விழுந்த இடமான அட்டகாஸ் புல்லாரா சக்தி பீடம் மேற்கு வங்கம் லஷ்பூரில் இஷானி நதிக்கரையில் அமைந்துள்ளது. ஒவ்வொரு சக்தி பீடத்திற்கும் பைரவர் தான் காவல் தெய்வம். அந்த வகையில இந்த புல்லாரா சக்தி பீடத்திற்கு காவல் தெய்வமாக அருள் பாலிப்பவர் விஸ்வேஸ்வரர். இந்த கோவிலுக்கு பல சிறப்புகள் உண்டு. புல்லாரா அப்படின்னா பூக்கிறது, மலர்வது என்று அர்த்தம். இது ஒரு முக்கிய யாத்திரை மற்றும் சுற்றுலா தலமாகும். அஷ்டகாஸ் லாஷ்பூருக்கு கிழக்கே கொல்கத்தாவிலிருந்து சுமார் நூத்தி பதினைந்து மைல்கள் தொலைவில் உள்ளது. புராணங்களின்படி மகாதேவர், அதாவது சிவன், சக்தியின் உடலை தூக்கி கொண்டு நடனமாடிய போது தேவியின் கீழ் உதடு புல்லாராவில் விழுந்தது. கீர்த்திவாச ராமாயணத்தில் போரில் வெற்றி பெற நூத்தி எட்டு நீல தாமரைகளை வழங்குமாறு ராமரை விபீஷணன் கேட்டுக்கொண்டார். அனுமன் தாமரைகளை சேகரிக்க ஆரம்பித்தார். அதில் ஒரு தாமரை மட்டும் குறைவதை கண்ட ராமர் அந்த ஒரு மலருக்காக தன் கண்ணையே மலராக மாற்ற முற்பட்ட பொழுது ராமன் முன் தோன்றிய தேவி ராவணனை தோற்கடிக்கும் வரத்தையே ராமனுக்கு அருளிய தெய்வீக தலம்தான் இது. ஆண்டுதோறும் மகா பூர்ணிமாவின் போதும் புல்லாரா மேளா விழாவும் மற்றும் நவராத்திரியும் விமரிசையாக இந்த கோவிலில் கொண்டாடப்படுகிறது. அன்னையை வழிபட ஆகஸ்ட் முதல் மார்ச் வரை உகந்த காலமாகும். புல்லாரா என்றால் மலர்வது என்று பொருள்படும். வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், கஷ்டங்கள் அதிகமாக இருப்பவர்கள் இந்த கோவிலில் வந்து வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் நிச்சயம் மலர்ச்சி ஏற்படும், சந்தோஷம் பெருகும்.